வணக்கம். நியூஸ் 80 தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற நலச் சங்கத்தின் நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான தங்க சாந்தகுமார் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் காணொலியை.
வணக்கம். நியூஸ் 80 தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். Kaalnadai Vivasayigal முன்னேற்ற நலச் சங்கத்தின் நிறுவன தலைவர் மற்றும் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சென்னை எழும்பூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதா ஜானி சாமுவேல் மெமோரியல் சென்டரில் உள்ள மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வழங்கினார். இதில் மாநில செய்தி பிரிவு செயலாளர் கிளாசிக் சீனிவாசன் அவர்களும் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் பட்டாளம் பிரபு அவர்கள் தலைமையிலும் எழும்பூர் பகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி அவர்களும் மற்றும் திருவேங்கடம் சின்னா சரவணன் அப்பு தரணி சதீஷ் ரவி ஏசேப் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்வில் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் அங்குள்ள குழந்தைகளுக்கு உணவு ஊட்டி தன் அன்பை பரிமாறியது பார்ப்பவர்கள் வியந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் 80 தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
ஜீவன் யாவும் ஒன்று, இங்கு யாரும் சொந்தமே. ஜீவன் யாவும் ஒன்று, இங்கு யாரும் சொந்தமே. இதுதான் இயற்கை தந்த பாசபந்தமே. உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. அடைக்கலம் கொடுத்தவன் அருளை பாடுவோம். தந்தை இல்லை, தாயும் இல்லை, தெய்வம் அன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.